தமிழ்நாடு அரசின் இதயம் காப்போம் திட்டத்தால் இதுவரை ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இத்திட்டம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழ்நாடு அரசின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் என பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் நிலையில் மாரடைப்பால் ஏற்படும் விபரீதங்களை தடுக்க இதயம் காப்போம் என்ற திட்டத்தை அரசு வகுத்தது. இத்திட்டம் தமிழ்நாட்டில் முதன் முதலாக கோவை மாவட்டத்தில் மலுமிச்சம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி துவக்கி வைக்கப்பட்டது. இதயம் காப்போம் திட்டத்தின் மூலம் இதுவரை ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஏழாயிரத்து நானூற்று பன்னிரண்டு பேரும், துணை சுகாதார நிலையத்தில் நானூற்று எண்பத்தி நான்கு பேரும் என மொத்தமாக தமிழ்நாட்டில் ஏழாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி ஆறு பேர் பயனடைந்துள்ளனர்.
எந்த தேசத்திலும் இது மாதிரி இல்லை. தமிழ்நாட்டில் எல்லா முதல்வர்களும் சேர்ந்து தமிழகத்தை முன்னணி மாநிலமாக மாற்றிருக்கிறார். பன்னெண்டாயிரம் பிரைமரி ஹெல்த் சென்டர் அங்கே இந்த மாத்திரைகளை வச்சுருக்கோம். இதனால் என்ன ஆச்சுன்னு ஆறு மாதமாக கேட்டேன். இது வரைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளோ பேர்? சின்ன சின்ன கிராமத்தில் இருக்க மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் இந்த மாத்திரை கொடுக்குறாங்க. அந்த மாத்திரை சாப்பிட்டு வலி குறைஞ்ச உடனே பக்கத்தில் இருக்க பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஆஸ்பிரின், ஆஸ்பிரின், குளோப்டா குளோப்டாக்ரல் அண்ட் அட்ரவாஸ்டாட்டின், இது ஃபார்முலா இருக்குது. கரெக்டான ஃபார்முலாவில் மருந்து கடையில் கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. அது மாத்திரை வாங்கி பாக்கெட்டில் வைக்கணும். ஏன் சார் பாக்கெட்டில் வைக்கணும்னா அது முதல் உதவி மாத்திரை.
தமிழ்நாட்டில் உள்ள எட்டாயிரத்து எழுநூற்று பதிமூன்று துணை சுகாதார நிலையங்களிலும் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் மாரடைப்பு அசம்பாவிதங்கள் தடுப்பு மற்றும் கோல்டன் அவர்ஸில் மாரடைப்பில் இருந்து உயிர்காக்கும் மாத்திரைகள் வைக்கப்பட்டுள்ளன.
நான் தூங்கிட்டு இருக்கேன், அப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு காப்பி ஓடலான்னு எந்திரிச்சு போகிற போது திடீர்னு நெஞ்சுக்குள்ளே வலிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரே வேர்வை, ரொம்ப வேர்வையாக இருந்தது. பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் மா ஆரம்ப சுகாதார நிலையம் இருந்தது. சரி, நம்ம அங்கே போய் முதல்ல பார்க்கலான்னு சொல்லி போட்டு நான் அங்கே வந்தேன். ஃபோன் பண்ணாங்க. அவங்களுக்கு எனக்கு இசிஜி எடுத்து எனக்கு மாத்திரை மூன்று மாத்திரை எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
படபடப்பாக ரொம்ப வேர்த்துட்டு வந்தாங்க. வந்தோடனே பிபி பார்த்தோம். பிபி ரொம்ப ஹையாக இருந்தது. உடனே இசிஜி எடுத்துகிட்டு டாக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவர் இசிஜி சேஞ்சஸை பார்த்துட்டு சீக்கிரமாக நீங்கள் கார்டியாக் லோடிங் டோஸ் கொடுங்க, கொடுத்துட்டு ஜிஹெச்சுக்கு நூற்றி எட்டில் அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டு அனுப்பினோம். அந்த அம்மா பெட்டராக ஃபீல் பண்ணி இங்கே வந் எங்களுக்கு ரிவ்யூ வந்தாங்க.
எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இந்த லோடிங் டோஸ்னால இவ்வளோ யூசஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி ட்ரைனிங் எல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க, ஆனாலும் அதை லைவாக பார்க்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
தமிழக சுகாதாரத்துறை மூலமாக இருதயம் காப்போம் திட்டம்னு கடந்த ஓராண்டு காலமாக செயல்பட்டுட்டு வருது. இது ஒரு நல்ல திட்டம். ஒரு இருதய நோய் பேஷண்ட்டுகளுக்கு இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்காக வர பேஷண்ட்டுக்கு எந்த ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையத்துலையும் உடனடி தீர்வாக இங்கே ஒரு லோடிங் டோஸுங்கிற மருந்து வழங்கப்படுது. இது வந்து ஒரு கோல்டன் ஹவரில் ஒன் ஹவரில் வரவங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல தீர்வை எடுத்துகிட்டு ஒரு மாத்திரை நாங்கள் கொடுத்து அவங்களை காப்பாற்றி உடனடியாக ஒரு டெர்ஷரி கேர் சென்டருக்கு அனுப்ப முடியும்.
உடலில் அதிகளவில் வியர்த்து கொட்டுதல், இரத்த அழுத்தம், திடீர் நெஞ்சுவலி, மாரடைப்பு, மூச்சு திணறல் ஏற்படுவோர் அருகில் உள்ள ஆரம்ப மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கு சென்றால் அவர்களுக்கு இசிஜி, எக்கோ எடுக்கப்பட்டு மாரடைப்பு எனும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு தெரிந்தால் லோடிங் டோஸ் மாத்திரைகள் வழங்கப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்படும். உடனடியாக மருத்துவர்கள், செவிலியர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை அழைத்து மாரடைப்பு வலியால் அவதிப்படுகின்ற அந்த நபரை மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைப்பார்கள். கிராமப்புற மற்றும் புறநகர் பகுதிகளை சார்ந்தவர்களுக்கு இதயம் காப்போம் திட்டம் பெரும் வரப்பிரசாதம் என்றால் அது மிகையல்ல. சன் செய்திகளுக்காக கோவையில் இருந்து மோகன்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.